Hello viewers, Baakiya Lakshmi next week new promo. இது மாதிரி எழில் வந்து கோவப்பட்டு பாட்டி பாட்டின்னு கத்திட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயம்ன்றாங்க. இது மாதிரி எல்லாம் அமிர்தாவை சொன்னீங்களா, எப்போ பார்த்தாலும் குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு அவளோட உயிரை இப்படி எடுத்துட்டு இருக்கீங்கன்னு வாங்க. அப்படி உங்களுக்கு குழந்தைன்னா மட்டும் என்ன ஆயிடுச்சு அப்படின்றாலும் சொல்லி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நானும் பா பொறுமையாக இருந்துட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் பண்ணுறது நடந்துக்கிற விதம் எதுவுமே சரியில்லை அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. என்னடா உன் பொண்டாட்டி ஒன்றுக்கு ரெண்டாக வந்து சொல்லி எனக்கு ஏற்றி விட்டுட்டாளான்றாங்க. அவள் ஒன்று எனக்கு ஏற்றி விடணுன்ற அவசியமே இல்லைன்னு வாங்க. நீங்கள் பண்ணுற நடவடிக்கை நீங்கள் பண்ணுறது தான் சரியில்லை பாட்டின்ட்டு எழில் கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. இங்கே பாரு, நான் அப்படி தான் சொல்லுவேன், இஷ்டமாக இருந்தால் கஷ்டமாக இருந்தால் போனவங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. உடனே பாக்கியா இருந்துட்டு டேய் எழில் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு உடனே எழிலும் அமிர்தாவும் ஒரு செகண்ட் ஷாக் ஆகுறாங்க. உன்னதான் சொன்னேன், என் அத்தையை எதிர்த்து பேசுகிற நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அமிர்தா எழில் நிலா பாப்பா மூணு பேருமே வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. தாத்தா ஜெனி எல்லாம் எவ்வளோ தடுக்கிறாங்க, அதெல்லாம் கேட்காதீங்க அவங்க போயிடுறாங்க. பாக்கியா தான் பையன் இப்படி சொல்லிட்டோமேன்னு சொல்லி அந்த வருத்தம் தாங்க முடியாது, ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.